Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்முடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் பாலாக்சி ஃபார்மஸ்டிக்கலை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். அவர் வந்து லாங் டேர்முக்கு கீப் அப் பண்ணலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய கொஸ்டினாக இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபார்மாஸ்டி ஃபார்மஸ்டிக்கல் ஸ்டாக்ஸ் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது கம்மி தான். லாங் டேர்முக்கு பண்ணுறதுங்கிறது யோசிச்சு தான் செய்யணுங்கிறது என்னுடைய புரிதல். கேட்டகரைஸ் பண்ணிக்குவோம். நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனி கீழே வாங்கி போட்டோமா எந்த பிரச்சனையும் இல்லை, அது எப்படி மேலே ஏறிடும். ஆனால் ஸ்டாண்டர்ட் இல்லாத கம்பெனி நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். ரிஸ்க் எடுத்து டக்குன்னு ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் கிடைக்குதா ஓகே, பட் வந்து லாங் டேர்முக்குங்கிறது கொஞ்சம் யோசனைக்குரியது தான் யோசனைக்குரியது தான். இது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன் தான் பார்க்குறோம். ஒவ்வொருத்தருடைய ஃபோக்கஸும் வேறையாக இருக்கும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஏன் நான் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி அதுலேயும் வந்து ஸ்டாண்டர்டாக இல்லாத கம்பெனிஸை நம்ம வந்து செலக்ட் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபார்மாஸ்டிக்கல் கம்பெனிஸுக்கே இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் நெக் என்ன அப்படின்னு சொன்னாக்க, டிமாண்டை வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. டிமாண்டை வந்து ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. அதே சமயத்தில் சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக டிமாண்டை நம்ம க்ரியேட் பண்ணவும் முடியாது. இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கணும். திடீர்னு வந்து டிமாண்ட் வந்து இப்போ இந்த கொரோனா காலகட்டங்கள்லாம் வந்த மாதிரி ஓவர் ஃப்ளோவும் ஆகும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு படுத்து கிடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது மாதிரி ஆனால் க்ரியேட் பண்ண முடியாது. நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்து க்ரியேட் பண்ண முடியாது. அது வந்து பாட்டில் நெக் அந்த இருக்கும். அதனால தான் என்ன பண்ணணும்னாக்க, நம்ம ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனிஸ் நம்ம செலக்ட் பண்ணுறது நம்ம எப்போதுமே வந்து ஸ்டாண்டர்டாக ரிசர்ச் இருக்கணும், பேட்டர்ன் இருக்கணும், இவங்க வந்து நல்ல டாமினன்ஸ் இருக்கணும் அப்படி இருந்தால் நம்ம பண்ணுவோம். ஜெனரிக்காக டீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். இதில் வந்து இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன் ஒவ்வொருத்தருடைய பார்வையும் வேறையாக இருக்கும். இவங்க என்னதான் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் பார்த்தேன். கன்சியூமரை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நியூட்ரி நியூட்ரிஷன் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டு வெறும் பிஸ்கட்டாக கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓரல் கேரில் வந்து ஒரே ஒரு டூத் டூத் பேஸ்ட்டு பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது இருக்குது. இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து நான் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் ரெண்டு அமெரிக்கன் ஸ்டேட் இருக்குது. ஆனால் அது அமெரிக்கன் ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக இங்கிலீஷ் பேசணும்னு அவசியம் இல்லை. ஆஃப்ரிக்கன் ஸ்டேட்டில் ரெண்டு இருக்குது, ஆஃப்ரிக்கன் கான்டினென்ட்டில் ரெண்டு இருக்குது, இந்தியாவில் இருக்குது, கல்ஃபில் இருக்குது, மிடில் ஈஸ்டில் இருக்குது, இந்த சைடு ஈஸ்ட் நேஷன்ஸில் இந்த சைடு ஏதோ ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த சைடு வந்து எதை பண்ணுறாங்க, யூரோப்பில் பண்ணுறாங்களா இல்லாட்டி நம்ம யூரோப் தானே துருக்கியில் அங்கே துருக்கி சைடு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல, இல்லை ஆஃப்ரிக்காவோட எக்ஸ்டென்ஷனான்னு தெரியல. ஸோ இப்போ இவங்க வந்து அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ வந்து மெடிசன்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, எல்லாமே ஜெனரல் மெடிசன்ஸ் ஜெனரல் மெடிசன்ஸ் அதாவது ஜெனரிக்கா இல்லையாங்கிறது என்ன கண்டுபிடி நான் ரிசர்ச் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாமே ஜெனரல் மெடிசன்ஸ். ஆன்டிபயோட்டிக்கில் எழுபத்தி அஞ்சு வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே ஜெனரல் மெடிசன்ஸாக தான் இருக்குது. ஸோ இப்போ இவங்க எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, டார்கெட்டை டாக்டர்ஸ் யாரை பண்ணுறாங்க, எந்த ஏரியா பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் முந்நூறு ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்குது. பொதுவாக இவங்களுடைய டிமாண்டோடைய இது வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ்க்கே இல்லாததுனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரிசர்ச் பேக்கப் இல்லாத கம்பெனிஸை நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் நம்ம செய்வோங்கிறது என்னுடைய பார்வை. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம பார்த்துருவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மூமெண்டம் வந்து நியூட்ரலில் தான் இருக்குது. மூணு வருஷமாக அப்படி தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து எந்த அனாலிசிஸ்ட்டும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. அதே சமயத்தில் ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருக்கிறாங்க. ஹை சால்வன்சி பொசிஷன் இருக்குது, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஆல்மோஸ்ட் கடன் இல்லாத ஸ்டேஜில் இருக்குது within the theoretical limit. P and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் க்ரோத் ஆவாங்களாங்கிறது தான் நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து மைனஸ் வந்து ஒன் பாயிண்ட் டூ போயிருக்கிறாங்க. அதனால இவங்க ஸ்டாக் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்க ஸ்ப்ளிட் பண்ணாங்க. மே மாதத்துக்கு ஸ்ப்ளிட் பண்ணாங்க. ஸ்ப்ளிட் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால நான் அந்த இது எல்லாத்தையுமே நான் வந்து அந்த ஸ்ப்ளிட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு விட்டேன். அப்போ தான் நம்ம டிடிஎம் கால்குலேட் பண்ண முடியும். ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த கொரோனா காலகட்டங்கள்லேருந்து அப்படியே சேல்ஸ் பூஸ்ட் ஆகியே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சேல்ஸ் பூஸ்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூறு கோடி வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பொசுக்குன்னு மார்ச் மாதம் அதில் ஒரு நூறு கோடி இறங்கிருச்சு. இந்த இந்த குவார்ட்டர்லேருந்து மார்ச் மாதம் ஆனுவல் எண்டில் நூறு கோடி இறங்கி லாபம் சம்பாதிச்சுட்டு இருந்த கம்பெனி வந்து திடீர்னு மைனஸுக்கு போயிருச்சு. இதுதான் அன்பிரடிக்டபிள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து எப்போதுமே ஃபார்மஸ்டிக்கலில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். திடீர்னு ரொம்ப ரெவென்யூலாம் பயங்கரமாக அடி வாங்குறது, நெட் ப்ராஃபிட்லாம் அடி வாங்குறது இவங்களுக்குன்னு இல்லை, சன்ஃபார்மா ஃபைசர்னு யார் போனாலும் அப்படி தான் இருக்கும். அது வந்து ஒரு அனாலிசிஸ் வந்து அசஸ்மெண்ட்டுக்கு கொஞ்சம் நம்ம இது பண்ண முடியாது. கீழே வாங்கி போட்டு விட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது வேறு பிரச்சனை. எனவே இவங்களுடைய குவார்டர்லி நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் க்ரோத்தில் இருக்குது ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட். அதே சமயத்தில் குவார்டர்லி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னாக்க ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் கீழே குறைஞ்சிருக்கு. இவங்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, இத்தனைக்கும் வந்து போன தடவை அவன் வந்து நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்கும் போது மைனஸில் இருந்திருக்கு. இந்த தடவை நெட் ப்ராஃபிட்டு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்திருக்கு. அதனால அவன் அப்படி போட்டிருக்கிறான். இபிஎஸ் வந்து ஒன் பாயிண்ட் டூ இருக்குது. ஏன்னா இது வந்து அந்த அஞ்சு ஸ்பிளிட்டோட ஆப்ஷன் ஸ்பிளிட்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு பிறகு இப்படி சிங்கிள் டிஜிட்டில் வருது. இப்போ இனிமேல் அதுக்கான எஃபெக்ட் எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால கொஞ்சம் யோசிச்சுக்கணும். இப்போ இவங்க வந்து எம்எஃப் வந்து எந்த சேஞ்சஸ் பண்ணிக்கல, அவங்கள்ட்ட இருக்கா இல்லையானு தெரியல. எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டை குறைச்சி வச்சுட்டாங்க. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, எம்எஃப் யாருமே என்ட்ரியே எடுக்கல, எம்எஃப்லாம் என்ட்ரி எடுக்கல. இவங்க மாத்திரம் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. யார் எஃப்ஐஎஸ் மாத்திரம் நல்லா கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த அப் இதெல்லாம் வந்து தூக்கி இபிஎஸோட டேட்டா எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க சிங்கிள் குவார்ட்டருக்கு பண்ணலை, நாலு குவார்ட்டருக்கும் மொத்தமாக நம்ம வந்து பார்க்குறோம். நாலு குவார்ட்டருக்கும் மொத்தமாக பார்த்துட்டு இதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நாலு குவார்ட்டருக்கும் மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரேஞ்சு வந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்குமான ரேஞ்சுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சை உடைச்சான்னாக்க இவன் வந்து முந்நூற்றம்பது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பா பார்த்துக்கிறோம். அதே சமயத்தில் இரநூத்தி எழுபத்தி மூணையும் நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ இப்போ நாலு குவார்ட்டருக்கு நம்ம வந்து போட்டிருக்கிறோம். போட்டால் இப்படி தொண்ணூறுலேருந்து சப்போஸ் தொண்ணூறு கீழே எடை தொண் தொண்ணூறுக்கு கீழே இறங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒவ்வொரு குவார்ட்டர்லேயும் நமக்கு வந்து என்ன வந்திருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்னாக்க நமக்கு தெரிய வந்துடும். இப்போ தொண்ணூறுக்கு கீழே இறங்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நாற்பது கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ பார்த்தோம்னா இந்த இடத்துல இவங்க அறுபதுக்கு வந்திருக்கிறான்னா அறுபதுக்கு வந்திருக்கிறான், அறுபது அதுக்கு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஈவன் நாற்பதுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இதுதான் இது. அப்போ ரேஞ்சு வந்து ஆனுவலைஸ்டான்னு பார்க்கும்போது தொண்ணூறுலேருந்து நமக்கு வந்து இரநூத்தி நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்குமான ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை செக் பண்ணிடுவோம். தொண்ணூறுலேருந்து தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கான ஒரு ரேஞ்ச் இருக்குது. அதை உடச்சி போடுறோம் அப்படின்னு சொன்னாக்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்துட்டே வரலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த இது கன்சாலிடேட்டாக நான் போட்டேன். ஆனால் நான் இந்த ரேஞ்சு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் நான் மார்க் பண்ணலைன்னு நினைக்கிறேன். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் தான், அதாவது தேர்ட் குவார்ட்டர் வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணிட்டேன். ஃபோர்த் குவார்ட்டர் மார்க் பண்ணலை, அது அதோடைய அர்த்தம். ஸோ இப்போ இப்போ வந்து என்ன ஆகுதுனாக்கா இப்போ இருக்கக்கூடிய லெவலில் இந்த நூற்றி அஞ்சுங்கிற பேஸை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்கா எழுபத்தி ஆறு டு அறுபத்தி மூணு ஒரு ரேஞ்சு, அதுக்கடுத்து சப்போர்ட் ரேஞ்சு, அதுக்கடுத்த சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது நாற்பத்தி எட்டு டு முப்பத்தி அஞ்சு அடுத்த சப்போர்ட் ரேஞ்சு. இது வந்து கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க இந்த சப்போர்ட் ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேலே வந்து அவன் நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறத உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நான் நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி எழுபத்தி ஆறு ஒரு சப்போர்ட் ரேஞ்சு. அதே சமயத்தில் அடுத்த குவார்ட்டர்லையும் பாசிட்டிவாக கொண்டு போகிறான், பாசிட்டிவாகவும் எஸ்டிமேஷனை பீட் பண்ணி கொண்டு போகிறான்னாக்க ஒன் எயிட்டி டூவை பிரேக் பண்ணி டூ டுவெண்ட்டி ஃபோர் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து செகண்ட் லெவல். இதை இப்படி தான் இதை பார்க்கணும். One sixty three to one seventy சிக்ஸுங்கிறது second resistance level. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னாக்க ஒன் எயிட்டி டூவை கிராஸ் பண்ணான்னாக்க two twenty four to two thirty three வரைக்கும் third resistance level. Third resistance லெவலுங்கிறது ஆனுவலைஸாக தான் வரும். ஒரு குவார்ட்டருக்குன்னா நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸில் தான் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம ரீகால் பண்ணோம்னாக்க இவன் மேலே போனான்னா one thirty five to one forty eight first resistance. அதை உடச்சு மேலே போனான்னா ஒன் சிக்ஸ்டி த்ரீ, அது நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி எழுபத்தி ஆறு செகண்ட் ரெசிஸ்டன்ஸ். நூற்றி எண்பத்தி ரெண்டை உடச்சு மேலே போனான்னாக்க two twenty four to two thirty three, அது இரநூத்தி இருபத்தி நாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி மூணு தேர்ட் ரெசிஸ்டன்ஸு. இரநூத்தி முப்பத்தி மூணு உடச்சு போனான்னா இரநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிறது ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸு. இது வந்து எப்படி அவங்க பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. அதே மாதிரி கீழே சப்போர்ட்டுக்கு வந்தான்னாக்கா எழுபத்தி ஆறு டு அறுபத்தி மூணு, நாற்பத்தெட்டு டு முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு சப்போர்ட் ரேஞ்சு நமக்கு கிடச்சிருக்கு. அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவும்னா ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.